சரி, அப்படி எடுக்கும்போது கண்ணாடி உடஞ்சிங்களா இல்லை வேணும் வேணும் உடச்சி அந்த தந்தம் வந்து பட்டுருச்சு.
எடுக்கும்போது தான் உடஞ்சதுங்க கண்ணாடி. அது தண்டை வந்து முட்டி அது மேலே எடுக்கல, அந்த மூஞ்சி போய் கண்ணாடியில் முட்டிச்சு.
நிறுத்து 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 அப்புறம் முட்டை போகுது முட்டை போகுது.
ஒரு குட்டி யானையை கூட்டிக்கிட்டு ஒரு பெரிய யானை வந்தது.
சரி,
வரக்குள்ள நான் வந்துக்கிட்டே இருந்தேன்.
ம்,
அது அந்தாண்டியும் போக மாட்டேங்குது, இந்தாண்டியும் போக மாட்டேங்குது. சென்டராகவே வந்து நடு சென்டரில் அப்படி கண்ணாடியில் நின்றுக்குச்சுங்க.
சைஸுங்களா?
ஆ, பெரிய யானைங்க நின்றுக்கிட்டு மேலேருந்து உருவிக்கிட்டே இருந்துச்சுங்க கரும்பை.
சரி, முன்னாடி நின்று தான் உருவுங்களா?
ஆமாம் ஆமாம், சைடில் நிற்காதுங்க.
ஏன்னா உரு சைடில் நின்றுச்சுன்னா வண்டி போயிருன்ட்டு.
சைடில் நின்னா வண்டி வந்து போயிடும்னு சொல்லிட்டு அது வந்து முன்னாடி அது தெ தெரிஞ்சுக்குதுங்க அந்த யானை.
சரி சரி,
ஏ- ஏறுறதை விட இறங்குறது ரொம்ப கஷ்டங்க.
எதனாலனா
சுற்றுல வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வண்டி வந்து கரும்பு வண்டி வந்து அதிகபட்சமாக வண்டி தூக்க பார்க்கும். ஒரு குடும்பத்துக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு வழி.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய லாரி முதல் முதலாக லாரியில் ஒரு விளாக் பண்ணியிருக்கேன். அதுவும் சத்தியமங்கலம் காடு, கரும்பு லோடு, யானை வரும்னு அந்த அதுவும் அந்த கண்ணாடிக்கு முன்னாடி அந்த யானை வந்து அந்த கரும்பை சாப். சரி,
அது கொஞ்சம் ரெண்டு மூணு கத்தி பிடிங்கி தின்னுட்டு அப்புறம் நவுந்துக்கும்.
உங்க வண்டி உடைச்சிருக்கேன் இந்த கண்ணாடியில?
நம்ம வண்டி இல்லை, இப்போ அந்த வண்டியை கண்ணாடி உடச்சி முன்ன பேசுனீங்க இல்லையா, அந்த டிரைவர் இறங்கி ஓடிட்டாப்புல பாவம்.
ஆமா, பேசுறேன்.
அது தினமும் நின்றுக்கிட்டே இருக்கும், வந்தே ஆகணுங்க. மணி ஆறு மணிக்கெல்லாம் ரோட்டுக்கு வந்துடும்.
லாரி வந்து கரும்பு லோடு ஏற்றிட்டு ரெகுலராக வந்து இந்த லைனை வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லைன் பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து அதிகமாக வந்து இந்த லாரிகளெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி கரும்பெல்லாம் சாப்பிடும். இந்த லாரியில் வந்து இவங்க என்னென்ன பிரச்சனை யானைகளால் அனுபவிக்கிறாங்க, எவ்வளோ ஒரு சிக்கல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, இந்த குரங்குங்க கூட வந்து கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கு. குரங்கு கூட ஏறி உட்காந்து கரும்பெல்லாம் எடுத்து பட்டை கிளப்பிட்டு இருக்குது. இப்போது அதை பற்றி நம்ம அண்ணன்ட்ட கேட்க போகிறோம், வாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரும்பு லோடு நீங்கள் அதிகமாக வந்து சத்தியமங்கலம் யானைகள்லாம் வந்து கரும்பு லோடை நிறுத்தி யானை சா அந்த கரும்பை சாப்பிட்ற வீடியோ ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்க்கலாட்டினாலும் பரவாயில்ல, அண்ணன் வந்து இந்த கரும்பு லோடு வந்து அடிக்கடி இங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த யானைகள்கிட்ட எவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சிருக்கிறாங்க, அது அதோடைய சுவாரஸ்யமான கதைகள்லாம் வந்து இப்போ அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா, உங்கள் பேருண்ணா?
நடராஜன்.
நடராஜன். ஆனால் எத்தனை வருஷமாக நீங்கள் லாரி ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ அஞ்சு வருஷமாக இங்கே கரும்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேங்க.
கரும்பு லாடு மட்டும்தான் உங்களுக்கு? ஓகே.
கரும்பு லோடு மட்டும்தான் ஓட்டுவேன்.
ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப் வந்து நீங்கள் லோடு எடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப் எடுப்போம்.
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு. இப்போ நீங்கள் எடுக்கும்போது எந்த டைமில் எடுத்துகிட்டு எந்த டைம் வர்றீங்க?
நாங்கள் ஒவ்வொரு நாளைக்கு மணி பன்னெண்டு மணிக்கு வருவோம் பகலில். அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு மேலே வருவோம், எட்டு மணிக்கு வருவோம்.
ஓகே ஓகே.
ஆ
உங்களை வந்து யானை வந்து அந்த மாதிரி வழி மறிச்சிருக்குங்களா?
நான் வழி மறிச்சிருக்குது, மூணு நாள் மறிச்சிதுங்க.
ஓகே,
போன சீசனுக்கு இல்லைங்க, இந்த சீசனுக்கு ஒரு ரொம்ப ஓவராக யானை அடம் பண்ணுது.
சரி சரி,
அடம் பண்ணதுனால அன்றைக்கி ரெண்டு நாள் மறித்து ஒரு சைடு கண்ணாடி உடச்சிருச்சிங்க.
ஓகே. ஆனால் அது எப்படி ந நடந்துச்சுங்க?
வந்துக்கிட்டு இருந்தேங்க. ஒரு குட்டி யானையை கூட்டிக்கிட்டு ஒரு பெரிய யானை வந்தது.
சரி,
வரக்குள்ள நான் வந்துக்கிட்டே இருந்தேன்.
ம்,
அது அந்தாண்டியும் போக மாட்டேங்குது, இந்தாண்டியும் போக மாட்டேங்குது. சென்டராகவே வந்து நடு சென்டரில் அப்படி கண்ணாடியில் நின்றுக்குச்சுங்க.
ஆ ஆ நல்ல பெரிய சைஸுங்களா?
நின்றுக்கிட்டு ஆ பெரிய யானைங்க நின்றுக்கிட்டு மேலேருந்து உருவிக்கிட்டே இருந்துச்சுங்க கரும்பை.
சரி, முன்னாடி நின்று தான் உருவுங்களா?
ஆமாம் ஆமாம், சைடில் நிற்காதுங்க.
ஏன்னா ஒரு சைடில் நின்றுச்சுன்னா வண்டி போயிருன்ட்டு.
சைடில் நின்னா வண்டி வந்து போயிடும்னு சொல்லிட்டு அது வந்து முன்னாடி அது தெ தெரிஞ்சுக்குதுங்க அந்த யானை.
சரி சரி.
தெரிஞ்சு வந்து சென்டர்லேயே நின்றுக்குது.
வியூவர்ஸ், ஒரு விஷயத்தை கேளுங்க.
யானை அதாவது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
அவ்வளோ ஹைட்டில் அது பிடிச்சிருக்குங்க.
ஆனால் அந்த யானை வந்து நின்று பிடிச்சி எடுத்துரும்.
ஆ நின்று எடுத்துருது, மேலே ஏறி உருவி எடுத்துருதுங்க.
சரி, அப்படி எடுக்கும்போது கண்ணாடி உடஞ்சிங்களா இல்லை வேணும் வேணும் உடச்சி அந்த தந்தம் வந்து பட்டுருச்சு?
எடுக்கும்போது தான் உடஞ்சிதுங்க கண்ணாடி. அது தண்டை வந்து முட்டி அது மேலே எடுக்கல, அந்த மூஞ்சி போய் கண்ணாடியில் முட்டிடுச்சுங்க.
ஓகே, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த அனுபவம், அந்த நேரம்?
அப்போ பயங்கரமான கஷ்டமாக தான் இருந்துங்க.
ஆ
இருந்தாலும் அப்புறம் நாங்கள் எங்கள் வயிற்று பொழப்புக்கு நாங்கள் ஓட்டி தான் ஆகணும் வண்டி, வேறு வழி இல்லை.
சரி சரி.
இதுதான் எங்களுக்கு தொழில், வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ம் ம் ஓகே, எத்தனை தடவை இந்த மாதிரி உங்கள் வழி மறிச்சிருக்கு யானை?
இது மாதிரி பத்து ட்ரிப்புக்கு மேலே மறிச்சிச்சுங்க.
பத்து ட்ரிப்புக்கு மேலே மறிச்சிருக்கு.
ஆ மறிச்சிச்சு.
ஏ ஒரு டைம் தான் உங்களுக்கு கண்ணாடி உடஞ்சிருக்கா?
ஆ ஒரு ட்ரிப் தான் கண்ணாடி உடஞ்சிருக்குதுங்க.
ஓகே, அதுக்கு வந்து ஓனர் ஏதாவது சொல்லுவாங்களா? வரல வண்டி ஓனர்?
இல்லை ஓனர் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க பாருங்க.
அவ்வளோதான்.
அது அவர் சொல்லியும் இங்கே புரோஜனம் இல்லைங்க.
ம் ம்
இது வந்து எங்கள் தலையெழுத்து இதை அதான், வேறு வழி இல்லை.
சரி சரி. இப்போ கஷ்டப்பட்டு இந்த லோடு ஏ வரும்போது லோடு இருக்குமா இல்லை போகும்போது லோடு இருக்குமா?
இல்லை போகும்போதுங்க, வரும்போது எம்டி தான் வருவோம், எம்டி தான் வரும்.
எம்டி தான். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ ஏறும்போது வந்து லோடோட வரவங்க கதையை சொன்னாங்க, இறங்கும்போது லோடு வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எம்டி ம் இறங்கும்போது ரொம்ப கஷ்டம் தாங்க.
ஏறதை விட கஷ்டங்களா இறங்குறதுக்கு?
ஆமாம், ஏ ஏறுறத விட இறங்குறது ரொம்ப கஷ்டங்க.
எதனாலண்ணா?
சுற்றுல வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வண்டி வந்து கரும்பு வண்டி வந்து அதிகபட்சமாக வண்டி தூக்க பார்க்குங்க.
ஆ ஆ
அதை தூக்கக்குள்ளே கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் உஜாராக இருந்து கொஞ்சம் அது அந்த மாதிரி கீர் போட்டு அப்படியே மெதுவாக இறக்கிக்குவோம் கீழே.
ம் ஓகே, தொந்தரவு பண்ணியிருக்கு, நடந்திருக்கு பிரச்சனைகள்லாம்.
ரொம்ப கஷ்டம்.
இது இல்லாத விலங்குகள், அதாவது சிறுத்தை, புலி இந்த மாதிரி நடமாட்டம்லாம் இருக்குங்களா? அந்த மாதிரி ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
ஆ அப்படிலாம் போகுதுங்க, வழியில் போகுதுங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணுறது இல்லைங்க. அது வாக்கில் ஒரு பக்கம் வந்து அப்படியே போயிடும்.
எல்லாம் எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க.
ஆ போயிடும் பார்த்துருக்குறேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த யானையும் புலியை பார்க்கும்போது உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக தான் இருந்துங்க, கஷ்டமாக தான் இருந்தது.
ம் ம்
சரி இருந்தாலும் அப்புறம் வயிற்றுக்கு பொழப்பு, அப்புறம் வீட்டில் குடும்பம் இருக்குது, அப்புறம் இதுக்கு பயந்துட்டோமா எங்கள் குடும்பம் நடக்காது. அதனால் அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ அந்த அளவுக்கு பயம் தெளிஞ்சிருச்சுங்க. இந்த யானைக்கு மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் பயம்.
ரொம்ப டயர்டாக இருக்கும் வண்டி ஓட்ட ஓட்ட எனக்கு முடியலங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுவீங்க?
அப்படி வந்துச்சுன்னா ஓரம் கட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி டீ சாப்பிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிடுவோங்க. ஒன்றும்
அந்த அரை மணி நேரம் தூக்கமும் அந்த டீ சாப்பிட்றது மட்டும் தான் உங்களுக்கு வந்து
அந்த டீ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு புறப்படுவோம். இருந்தாங்க. இருந்தாலும் குடும்பத்துக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க.
குடும்பத்துக்காக வேலை. அண்ணனோட வண்டி வந்து இன்னும் ஸ்டார்ட்டில் தான் இருக்குது. போயிட்டு இருந்தார். அண்ணன்ட்ட ஒரு அதாவது ஒரு டீட்டெயில் கேட்கறதுக்காக தான் வந்து கேட்டோம். நமக்காகவே இறங்கி நின்று பேசினார். அதுக்காக அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய லாரி, முதல் முதலாக லாரியில் ஒரு விளாக் பண்ணியிருக்கேன். அது நான் தான் நினைக்கிறேன். அண்ணன் கூட செல்வண்ணன் கூட ஒரு விளாக், அதுவும் சத்தியமங்கலம் காடு, கரும்பு லோடு, யானை வரும்னு அந்த அதுவும் அந்த கண்ணாடிக்கு முன்னாடி அந்த யானை வந்து அந்த கரும்பை சாப்பிடும் அப்படின்னு நம்பிக்கையில் நாங்கள் அப்படியே எங்களுடைய பயணம் தொடர்ந்துட்டுருக்கு. வந்துச்சுன்னு சொன்னால் அண்ணனுக்கு பயம் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு ஆச்சரியம் கலந்த வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு நல்ல ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஒரு வீடியோ கிடச்சுன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது ரோடெல்லாம். இதில் இப்போ நம்ம இருக்கிறது வந்து கர்நாடகா பார்டரு, தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது யானைகளுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ கரெக்டாக மணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி கரெக்டாக வந்து கரெக்டாக சரியாக மணி அஞ்சு மணி, ஆறு மணிக்குள்ளே யானைகளை பார்க்கலான்ட்டு இருக்காங்க. சப்போஸ் நாங்கள் போகிற வழியில் யானை கிடைக்கலன்னு சொன்னால் திரும்பவும் இன்னொரு டைம் ரிட்டன் மறுபடியும் வந்து இன்னொரு லாரியை ஏறி தான் போயே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி வந்த வேலையை வந்து இன்றைக்கி முடிக்காமல் விடக்கூடாதுங்கிற ஒரு பயங்கரமான அந்த வெறியோடு நம்ம சுற்றிட்டு இருக்கோம். பார்ப்போம் யானை கிடைக்குமா, ஏதாவது பார்க்க முடியுமா அப்படிங்கிறத நீங்களும் வாட்ச் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போது நம்ம ஒரு லாரி டிரைவர் அண்ணன்ட்ட பேசி மூணு லாரி போச்சு, ரெண்டு லாரி நிறுத்தலை, மூணாவது ஒரு அண்ணன் மட்டும்தான் நம்மளுக்கு நிறுத்தி என்ன விஷயம்னு கேட்டார். விஷயத்தை நம்ம சொன்னோம். சொன்னப்போ வந்து இந்த மாதிரி யானை வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்க லோடு வந்து கரும்பு லோடு ஏற்றிட்டு போகக்கூடியது. ஒரு நிமிஷம் நீங்கள் பாருங்க தெரியும். கரும்பு லோடு ஏற்றிட்டு இப்போ திம்பம் சத்தியமங்கலம் வழியில் வந்து இப்போ அண்ணா லாரி ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு. டெய்லியும் இந்த பாருங்க யானையோட லத்தியெல்லாம் கிடக்கு. டெய்லியும் இந்த வந்து யானைகளை வந்து இந்த கரும்பை சாப்பிட்றதுக்கு வண்டி நிறுத்துறதாகவும் இதுக்கு முன்னாடி லாரிக்கு முன்னாடி தான் அந்த யானைகளை நிற்கிறத வந்து அண்ணன் சந்திச்சிருக்காங்க இவங்க எல்லாருமே. அப்போ நமக்கும் அந்த லக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக நம்ம லாரிலாம் ஏறி இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணன்ட்ட அப்படியே பேசுவோம். அண்ணன் அவருடைய எப்படி சொல்கிறது, இந்த யானை சம்மந்தப்பட்ட கொஞ்சம் ச கதைகள் அப்படியே சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இது ரூட்லைங்களா?
நான் பன்னெண்டு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க இதே ரோட்டில்.
அப்போ ஆனால் யானையோட தொல்லை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குண்ணா?
இந்த வருஷம்தான் அதிகமான தொல்லையே.
ஆஹா, எதனால நினைக்கிறீங்க?
தீனி கம்மியாக இருக்கிறதுனால வந்து ரோட்டுக்கு வந்துடுது.
ஓ ஓ உங்களோட லாரி, நீங்க ஓட்டுற லாரியை வந்து வழி மறிச்சு கரும்பு சாப்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம், மறிச்சிருக்குது. நாங்கள் நிறுத்திட்டு நின்று போவோம்.
சரி.
அது கொஞ்சம் ரெண்டு மூணு கத்தி பிடிங்கி தின்னுட்டு அப்புறம் நவுந்துக்கும். அதுக்குள்ளே அப்புறம் எல்லாம் ஜாம் ஆயிரும்.
ஓ ஓ
அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் வந்ததுன்னா மறுபடியும் போயிடும். அடுத்த வண்டியை பிக்கப் பண்ணோம்.
ஓகே ஓகே. அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து சம்பவம் நடந்துதான் இருக்கும்,
ஆமாம், தொடர்ந்து இப்போ வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் நிறுத்திக்கும்.
நிறுத்திக்கும். ஆனா அது என்ன டைமிங்லாம் சொல்ல முடியாது.
டைமிங்கெல்லாம் கிடையாது.
ஓ
நினச்சா வந்து நின்றுக்குது, நினச்சா உள்ளே போய் நின்றுக்கும்.
சரி சரி.
அது சில இதை அப்படியே பண்ணிகிட்டு இருக்குது. கண்ணாடியெலாம் கூட உடச்சிருச்சு எல்லாம் நிறைய வண்டியை.
ஆமா, உங்க வண்டி உடைச்சிருக்கீங்களா கண்ணாடியில?
நம்ம வண்டி இல்லை, இப்போ அந்த வண்டியை கண்ணாடி உடச்சி முன்ன பேசுனீங்க இல்லையா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய கண்ணாடியை உடச்சிட்டு இதாயிருச்சு.
ஆ ஆமா, பேசுனவரோட வண்டி.
அந்த டிரைவர் இறங்கி ஓடிட்டாப்புல பாவம்.
ஆஹா, ஓ பாவம். சரி சரி.
ஆமாம், அது
ஆனா இது இல்லாம வந்து நீங்க இந்த திம்பமுடைய அந்த வளைவு இருக்குல்ல, இது இல்லாம வந்து நான் உங்க வேற ஏதாவது அனிமல்ஸ் வேற ஏதாவது பாத்துருக்கீங்களா? யானை இல்லாம சிறுத்தை, புலி?
வேறு சிறுத்தை இருக்குது. சிறுத்தை வருது குறுக்க.
சிறுத்தை ஆஹா, குறுக்க வந்து நின்றுங்களா?
ஆ, குறுக்க வரும். அது எதுவும் பாதிப்பு கிடையாது நமக்கு.
ஓ Okay okay.
நமக்கு பாதிப்பு கிடையாது. அண்ணா புலி தெம்படில் ஒன்றும் ஆஹா, அது ஒன்றும் தெம்பல.
புலி எதை பார்த்துருக்கீங்களாண்ணா? தென்படுதில்ல. ஓகே. அது அடிக்கடி இது எத்தனை நாள் பார்த்துருப்பீங்க சிறுத்தைவை?
ஆனால் சிறு சிறுத்தை வந்து அடிக்கடிக்கு தெம்பிடும். ஆ, சிறுத்தை நான் வந்து இப்போ ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்குனாச்சும் பார்ப்பேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம்,
ஏன்னா எத்தனை வண்டி மொத்தம் வந்து இதுல வந்து போயிட்டு இருக்கு? கரும்பு லோடு மட்டும் ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி போகுது?
கரும்புலோடு மட்டும் ஒரு நாற்பது வண்டி போகும். நாற்பது வண்டி ஐம்பது வண்டிக்குள்ளே போகும்.
டெய்லியும் போயிட்டு இருக்குங்களா?
ஆமாம், தினமும் போகும்.
ஆனா இப்ப யானை வந்து எந்த பக்கம் உங்களை அதிகமா வந்து நிறுத்தி இருக்கு?
இப்போ இப்போ தொடங்கி ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டோம்.
ஆஹா,
இன்னும் ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே மொத்தம் புளிஞ்சூர்லேருந்து ஆசனூர் வரைக்கும் தான்.
அதுக்கு மேல கீழே எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதுக்கு மேலே அந்தாண்ட எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ சரி சரி. இப்ப வர்ற வழியில வந்து செக் போஸ்ட் தமிழ்நாடு செக் போஸ்ட் இருந்துச்சு, அந்த இடத்துல நிற்கிங்களாமா யானைகளாம்?
அந்த இடத்துல தான் வேலை பயங்கரமாக நிற்கும்.
அங்கதான். அது எந்த டைமிங் அதிகபட்சம் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
ஆமாம், அது தினமும் நின்றுக்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு இது ஒரு ஒரு யானை நின்றுக்கிட்டே இருக்கும்.
ஓ, ஆனால் நான்
அது அந்த ஆங்கில போட்டிருங்க. இதுக்கு முன்னே அந்த யானை வந்து நின்னது கூட கிடையாது.
சரி சரி.
இந்த சேனல் போட்டதுனால அதில் மோதுறது தான் கரும்பு உழுவுதுங்க.
ஆ ஆ. ஓ ஓ ஓ.
அது கரும்பு உழுவுறதுனால அந்த யானை வந்து அங்கே நின்றுக்குது.
ஆஹா.
அதை தின்னு பழகிட்டு தான் இப்போ வந்து ரோட்டுக்கு வந்துடுறது. இது வரைக்கும் நேரம் தெம்பிட்டு இருக்குங்க.
நாங்கள் ஆ ஆ.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருங்க, வந்துருங்க, பார்த்துடலாம் நாமளும்.
சரி சரி.
ஏன்னா வந்தே ஆகணுங்க. மணி ஆறு மணிக்கெல்லாம் ரோட்டுக்கு வந்துடும்.
ஓ, ஆறு மணிக்கெல்லாம் வந்துடும்.
ஆமாம், மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்குமே ரோட்டுக்கு வந்துடும். அதுக்கு மேலே பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கூட ரோட்லேயே இருக்கும், நடந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ. ஓ, சரி சரி.
அதில் தாங்க எல்லாம் இந்த காருக்காரங்கெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு அதில் தான் கொஞ்சம் இதாகிக்குது.
ஆ. ஆனால் இது இல்லாமல் வந்து நான் நீங்கள் வேற யானைக்கு வந்து வேற ஏதாவது வண்டி அடிக்கிறது இல்லை யானை வந்து உங்கள் வண்டி நின்று மிரட்டுற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
வேகமாக வருங்க.
ம் ம் ம்.
பயப்பு நமக்கு பயமாக இருக்கும். ஆனால் அது எதுவும் பண்ணுறதில்ல. அதான் கரும்புக்கோசரம் அது வர்றதான்.
பெசா பேசாமல் நின்றுட்டீங்கன்னா ஒன்றும் பண்ணாது.
நின்றுட்டிங்கன்னா எதுவும் பண்ணுறதில்ல. கரும்பு உடச்சி தின்னுட்டு கம்முன்னு போயிடும்.
ஓ ஓ.
நம்மளை எதுவும் பாதிப்பு கிடையாது.
நீங்கள் முதல் முதல்ல இந்த மாதிரி அனுபவம் ஃபஸ்ட்டு டைம் அந்த நீங்கள் லாரி ஓட்டும் போது அந்த யானை வந்தப்போ உங்களுடைய அனுபவம் எப்படி சொல்ல முடியுங்களா?
நமக்கு ஃபஸ்ட்டு எதுனா கொஞ்சம் பயம்தான்.
ஆ.
யானைனா கொஞ்சம் பயந்தாங்க.
சரி சரி.
ஏற்கனவே அந்த பஸ்ஸெல்லாம் கூட இடிச்சிருக்குது வந்து.
ஆ
நாங்களும் ரிவேர்ஸே ஒரு கிலோமீட்டர் கூட எடுத்துகிட்டு போயிருக்கிறோம் ரிவேர்ஸை பார்த்துக்கிட்டு. இந்த தனி யானையாக வர்றது அது மெல்ட்டுங்க.
அடேங்க. ஆ ஆ.
அது வண்டி வந்து இடிக்க பார்க்கும், தள்ளுறதுக்கு பார்க்கும்.
சரி.
அதனால் நாங்கள் ரிவேர்ஸ் போயிடுவோம்.
ஓ
இந்த அஞ்சு ஆறு பத்துலாம் வரதெல்லாம் வந்து எதுவும் பண்ணுறதில்ல.
ஓ ஓ.
அது ஒதுங்கி நம்ம ஹார்ன் அடிக்காத எதுவும் பண்ணாத, லைட்டு மட்டும் ஆஃப் பண்ணக்கூடாது.
ஆ. ஓ.
அப்படியே நிறுத்தி இருந்தோம்னா ஒன்றும் பண்ணாது, அதே ஒதுங்கிக்கும்.
ஆஹா.
நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
சரி சரி.
நாம் அதை ஹார்ன் அடிச்சோம்னா தான் நம்மக்கிட்ட அது வர்றதுங்க.
ஓகே.
ஆமாம், ஒத்த யானை தான் பிரச்சனை பண்ணுறது நம்மளை.
இந்த ஒத்தை யானை தான் வந்து. நண்பர்களே, இப்போ அண்ணன் பேசுகிறதுல கேட்டிருப்பீங்க. இப்போ அண்ணனோட வீடு, அதாவது இருபது நாளுக்கு வந்து அண்ணனுக்கு இதுதான் வீடு. இந்த லாரி தான் வீடாக நினச்சி அவர் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. உயிரை வந்து பணையம் வச்சு தான் அவங்களுடைய பயணமும் போயிட்டுருக்கு. குடும்பத்துக்காக தினமும் வந்து அவங்கள படக்கூடிய கஷ்டங்களை வந்து நம்ம ஓரளவுக்கு இதை கவர் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம வந்த நோக்கம் வந்து யானைகளை பற்றி வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் லாரி டிரைவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நம்முடைய யானையை பற்றியும் மற்ற மற்ற ஒரு சில விஷயங்கள் பற்றிய வீடியோவும் நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். கரும்புலோடு வருது, கரும்புலோடு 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 ஏறிக்கலாமா?
அவன் பண்ற கோப்போட அவன் வருவான்.
யாரு?
அவன் பைக் ஓடுறான், நம்மளையும் கூப்பிடுறான். வேற
நான் கரும்பு விட்டு போய் கேட்கடா, நிறுத்த முடியுமா?
முன்னாடி
கொஞ்சம் நிறுத்த முடியுமாண்ணா? கொஞ்சம் சாப்பிட்ற மட்டும் வீடியோ
அங்கே ஒரு வெளியே வந்துருச்சு.
இது அதுதான்டா ஆட்டமே. இரு இரு இரு, நிறுத்து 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 நிறுத்து. அங்கே முட்டை போகுது முட்டை போகுது. நிறுத்துறா நீ. நீ இப்போ சாமி உள்ள போயிடுவா, பாத்து போயிரு.
எனக்கு தெரியாதா?
கரும்பு லோடு தான் வரும் போ.
பின்னாடி வந்துருச்சு. அது வெளியே போயிருச்சு. அங்கே பாரு போ.
அங்கே அங்கே அதுட்டு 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 போ, அதுட்டு அங்கே ரெண்டு. ஆ ஆ
கேள
நீ போ போ, வேண்டாம் வேண்டாம் விடு. அந்த அந்த ஏன்ட்டு போ. அதுதான் வந்து வால் ஆட்டுறது ஓவர். அதுட்டு போ அதுட்டு போ.
டா அத்தனை அண்ணா இருக்கு மேல.
நிறுத்து நிறுத்து, பார்த்து. ஆ ஏறு ஏறு, சரக்கு ஏறு.
கொஞ்சம் இருக்கு.
ஓ என்ன தும்முச்சங்கைடா
வேற லெவல். அங்கே ஒரு இன்னும் அது நம்ம பார்த்துக்கு.
அண்ணா. அண்ணா முன்னாடியா? அந்த வண்டிவா? போக மாட்டேங்கிறாருங்க அவரு. அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. ஆ போயிடுச்சு போயிடுச்சு.